பார்வதி காவல் நிலையம் முன்பாக முச்சக்கர வண்டியில் வந்திறங்கினாள். அவளுக்கு எழுபது வயது நெருங்கிவிட்டது. ஆனால் இத்தனை ஆண்டுகளில் காவல் நிலையத்துக்கு நேற்றுத்தான் முதன் முதலாக வந்திருந்தாள். இன்று இரண்டாவது தடவையாக காவல் நிலைய வளாகத்தினுள் நுழைந்தாள். நேற்று நீண்ட நேரம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு தெரிவிக்க காத்திருந்தமையினால் இன்று அங்கு செல்லும் போது நேற்றிருந்த பதட்டம் அவளிடம் இருக்கவில்லை. பார்வதி வீட்டில் தனியாகவே வசித்து வருகின்றாள். மூன்று பிள்ளைகளும் ஒவ்வொருவராக வெளிநாடுகளுக்கு சென்று அங்கேயே திருமணம் முடித்து வாழத் தொடங்கியதும் அவளும் கணவனும் மட்டும் ஊரில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் கணவன் சில வருடங்களுக்கு முன் இறந்து போக அவள் மட்டும் தனிமையில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அம்மாவை தனிமையில் விட விருப்பமின்றி பிள்ளைகள் அம்மாவை தங்களுடன் வந்திருக்குமாறு அழைத்தார்கள். அதன்படி தனது மகளுடன் சென்று கொஞ்ச நாள் வாழ்ந்தாள். ஆனால் வெளிநாட்டு வாழ்க்கை முறையும் அங்கு நிலவும் காலநிலையும் நம் நாட்டில் வாழ்ந்த தலைமுறையினருக்கு ஒத்துப்போகாமல் போக அவள் மீண்டும் நாடு திரும்பி தனிமையில் வாழ்ந்து வருகின்றாள். பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளின்றி தனிமையில் அவள் வாழ்ந்து வருவது தவிர அவளுக்கு வேறெந்த குறையும் இல்லை. தினமும் யாராவது ஒரு பிள்ளை தொலைபேசியில் அவளை தொடர்பு கொள்வதுடன் அவளுக்கு தேவைக்கு அதிகமாகவே பணத்தையும் பிள்ளைகள் அனுப்பி கொண்டிருந்தார்கள். அவளிடம் கையிருப்பில் பணம் இல்லாமல் போக பணம் எடுப்பதற்காக நேற்று வங்கிக்கு வந்தாள். நேற்று வர்த்தக வங்கி விடுமுறை காரணமாக வங்கி மூடப்பட்டிருந்தது. அது தெரியாமல் வங்கிக்கு புறப்பட்டு வந்தவள் எப்படி பணம் எடுப்பதென யோசித்தவளுக்கு தன்னிடமிருந்த தானியங்கி இயந்திர அட்டை எனப்படும் ஏடிஎம் அட்டை ஞாபகத்துக்கு வந்தது. அவளுக்கு ஏடிஎம் அட்டையை பயன்படுத்த தெரியாத காரணத்தினால் சேமிப்பு கணக்கு ஆரம்பிக்கும் போது அதை பெற அவள் விரும்பவில்லை. ஆனால் எப்போதாவது ஒரு நாள் தேவைப்படும் என்று கூறிய வங்கி அதிகாரியின் வற்புறுத்தலின் பேரில் அதை எடுத்திருந்தாள். இப்போதும் அது இருந்தும் எப்படி பயன்படுத்துவதென்று அவளுக்கு புரியவில்லை. இருப்பினும் பணமின்றி வீடு திரும்ப மனமின்றி ஏடிஎம் இயந்திரத்துக்கு அருகில் வந்து நின்றாள். அப்போது அங்கு வந்த ஒருவரின் உதவியுடன் ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். வீடு வந்து சில மணித்தியாலங்களின் பின் அவளது கைத்தொலைபேசிக்கு குறுஞ்செய்தி வந்தது கண்டு அதிர்ந்து போனாள். அவளது ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி பக்கத்து நகரில் அவளது வங்கிக் கணக்கிலிருந்து பணம் எடுக்கப்பட்டதற்கான குறுஞ்செய்திதான் அது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட பணத்துக்கு பின் தற்போது ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி பணம் எடுக்கப்பட்டதாக அதில் இருந்தது. உடனடியாக வங்கிக்கு எடுத்துச் சென்ற தனது கைப்பையை திறந்து பார்த்தாள். ஏடிஎம் அட்டை அதனுள் இருந்தது. ஏடிஎம் அட்டை அவளிடம் இருக்கும் போது அவளது வங்கிக் கணக்கில் இருந்து பணம் எடுக்கப்பட்டதற்கான குறுஞ்செய்தி எப்படி வர முடியும் என்ற குழப்பம் அவளுக்கு எழுந்தது. அது பதட்டமாக மாறியது. அன்று வங்கி பூட்டப்பட்டிருந்ததனால் அதற்கான விளக்கத்தை எப்படி பெறுவது என புரியவில்லை. வங்கியின் துரித இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளவும் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. பிள்ளைகளுக்கு தெரிந்தால் அவர்கள் குழப்பமடைந்து விடுவார்கள் என்பதனால் அவர்களுக்கும் உடனடியாக தெரியப்படுத்தவில்லை. நாளையும் நாளை மறுதினமும் வார இறுதி விடுமுறை தினங்களாக இருப்பதனால் வங்கிக்கு சென்று அது தொடர்பில் அறிவித்து விசாரிக்க காலதாமதமாகலாம் என்பது அவளுக்கு மேலும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தியது.
ஆனால் இரண்டு நாட்களுக்கு வங்கி திறக்கும் வரை பொறுமையுடன் இருக்க முடியாதவள் அது பற்றி காவல் நிலையத்தில் முறைப்பாடு தெரிவிப்பது நல்லது என நினைத்துத்தான் நேற்று காவல் நிலையம் சென்று முறைப்பாடு தெரிவித்துவிட்டு காத்திருந்த வேளை இன்று காவல் நிலையத்திற்கு உடனடியாக வருமாறு அழைத்திருந்தார்கள். அதற்காகத்தான் இப்போது காவல் நிலையம் வந்திருந்தாள் பார்வதி. காவல் நிலையத்தினுள் நுழையும் போது அங்கு நேற்று தனக்கு ஏடிஎம் இயந்திரத்தில் இருந்து பணத்தை எடுக்க உதவிய நபர் காவல் நிலையத்தின் மூலையில் அமர்த்தி வைக்கப்பட்டிருந்தார். பார்வதியை கண்டதும் தனது முகத்தை கீழே கவிழ்த்து கொண்டதிலிருந்து அவன்தான் குற்றவாளி என்பது அவளால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் எப்படி இந்த குற்றம் நிகழ்த்தப்பட்டது என்பதுதான் அவளுக்கு புரிந்து கொள்ள முடியாத விடயமாக காணப்பட்டது. பணம் எடுக்கப்பட்ட வங்கியின் ஏடிஎம் இயந்திரத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் பணத்தை மோசடி செய்தவர் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டார். இவன் பல கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புபட்ட நிலையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற தண்டனை பெற்று சிறையிலிருந்து வெளியில் வந்தவன் என்பதுடன் போதைப்பொருள் பழக்கத்துக்கும் உட்பட்டவன். நேற்று பார்வதி வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் எடுக்க தெரியாத நிலையில் இருந்தபோது அவருக்கு உதவி செய்வது போல சென்று பார்வதியின் ஏடிஎம் அட்டையை வாங்கி இயந்திரத்தில் உட்செலுத்தும் போது அதன் இரகசிய இலக்கத்தை தனது மனதில் நிறுத்திவிட்டு பார்வதிக்கு பணத்தை எடுத்து கொடுத்த வேளை பார்வதிக்கு தெரியாமல் அவரின் அட்டைக்கு பதிலாக வேறொருவரின் அதே வங்கியின் ஏடிஎம் அட்டையை இவரிடம் மாற்றி கொடுத்துவிட்டு பார்வதியின் அந்த ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி வேறு நகரத்தில் உள்ள ஏடிஎம்மில் பணம் எடுத்துள்ளார். பார்வதியிடம் மட்டுமன்றி ஒருவருக்கு உதவி செய்வது போல அவரின் ஏடிஎம் அட்டையை எடுத்துக்கொண்டு முதலில் எடுத்தவரின் ஏடிஎம் அட்டையை அவருக்கு மாற்றி வழங்குவதும் பின்னர் அந்த அட்டை மூலம் அவர்களின் பணத்தை பெறுவது என இப்படி மூன்று பெண்களின் ஏடிஎம் அட்டையை கொண்டு அவன் மோசடி செய்து பணம் எடுத்துள்ளது தெரிய வந்துள்ளது. காவல்துறையினர் அந்த களவு பற்றி விவரித்த போதுதான் அதற்கான பதில் அவளுக்கு கிடைத்தது. பார்வதியின் பையினுள் இருப்பது அவளது ஏடிஎம் அட்டை அல்ல என்பது அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. நம்ப நட நம்பி நடவாதே.